இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக சூறாவளி காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். தாங்க முடியல. ஈரோட்டில் பயங்கரமான காற்று. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எவ்வளோ சவுண்ட் இருக்குன்னு. என்னால் மொபைலே எடுக்க முடியலை. வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு காற்றடிச்சது பாருங்கள். வாழை மரம்லாம் விழுந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குதுன்ட்டு. பயங்கரமாக காற்றடிச்சு கீழே எல்லாமே விழுந்துருச்சுங்க. அங்கே பாருங்கள், வாழைப்பழம் வாழை காயோட ஒரு தார் விழுந்துருச்சு. இப்படி இன்னைக்கு ரொம்ப பயங்கரமாக இங்கே பாருங்க. ஆனால் ரொம்ப மேகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காற்று பயங்கரமாக அடிக்குது
போதும்.
ஃப்ரெண்ட்ஸ். கீழே மயில் வேற இருக்குது பாருங்க. அப்படியே அழகா மயில் தெரியுது அவங்க எல்லாத்துக்கும்? ஆ மயில்டா, மயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. மொபைல் எடுக்க மொபைல் கீழே விழுந்துருமோன்னு வேற பயமாக இருக்குது. ஏன்னா காற்று அந்த மாதிரி இருக்குது, பயங்கர காற்று. அதில் மயில்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், என்னால் ஃபோட்டோ வீடியோ எடுக்கவே முடியலை, பயங்கர காற்று. இப்படி தாங்க இன்னைக்கு. நேற்று இதே மாதிரி தான் காற்றடிச்சது, இன்றைக்கும் பயங்கர காற்றுங்க. மயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக நிற்கிதுன்ட்டு. உங்கள் எல்லாத்துக்கும் மயில் தெரியுதா? தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வருது பாருங்க, வருது பாருங்க, மயில் வந்துச்சு. இந்த காற்றுல மயில் வேற நின்றுட்டு இருக்குது. வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க மயில். உங்களுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. இங்கே பாருங்க, மயில் வீட்டுக்குள்ளே போக போகுதுங்க. ஐயோ சூப்பருங்க. ஐயோ வீட்டுக்குள்ளே போகுது, வீட்டுக்குள்ளே போகுது. சூப்பருங்க, வீட்டுக்குள்ளே போயிடுச்சுங்க மயில். செமங்க செம. ஐயோ கீழ் வீட்டுக்கு போயிடுச்சுங்க மயில். நடந்து வாக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்குது மயில். பயங்கர காத்தா இருக்குது பாருங்க. அப்பா செம காத்துங்க. சவுண்டு எப்படி கேக்குதுன்னு பாருங்க.
இதுக்குதான் காத்து அடிக்கிறதுனா இதுக்குதான் புயல் வெளியே வந்துரும்.
இங்க பாருங்க, மயில் வந்தாச்சு, மயில் வந்தாச்சு. வா, உள்ள போயிடுச்சு. சூப்பருங்க. மயில் தெரியுதுங்களா உங்க எல்லாத்துக்கும்? நாங்கள் இது மாடியிலிருந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்ருக்குறோம் பாருங்க. இங்கே பாருங்க, மயில் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
நிக்குது. அங்க பார்த்து
உள்ளே போன மயில் திரும்ப ரிட்டர்ன் வந்துருச்சுங்க. ஓ மயில் பாருங்க, நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்குது அடிக்கிற காற்றுல. ஆ ஆமாடா, மயில்டா, மயில் மயில்.
அங்க ஒரு கொத்தா ஒரு மயில் இருக்கு தெரியுதா?
வாவ், நல்லா தெரியுது பாரு. அதோட கழுத்து பாரு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாரு பாப்பா. காற்று அடிச்சதுல வாழை மரம்லாம் சாஞ்சு போச்சுங்க. பாருங்க, மயில் போய்கிட்டு இருக்குது.
போடுங்க.
நல்லா போகுது மயில், போய்கிட்டு இருக்குது. மயில் மயில் நல்லா வருது பாருங்க.
நல்ல வேளை மயில் இதுக்கு தாக பிடிச்சது.
மொபைலையே தூக்குது பாப்பா, மொபைலை தூக்குது.
இதுக்கு தான் சொன்னேன்.
தோகை விரிச்சா நல்லா இருக்கும், ஆனால் இன்னும் தோகை விரிக்காம இருக்குது. போய் எடுத்துட்டு வந்துரு, போய் எடுத்துட்டு வா, சீக்கிரம் போ. எங்கிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மயில் பாக்குது. தோகையை விரிக்கவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தோகை விரிக்க மாட்டேங்குதுடா மயிலுடா, காத்துக்குள்ள நிற்கிது பாரு. அப்பா கூப்பிடுங்க மயிலு வா. மயிலு கூட நிற்கிது பாரு காற்றுக்குள்ள, எவ்வளோ சாதாரணமாக நிற்கிது. ஆ வா, போயிடுச்சு மயில் போயிடுச்சு. அடிக்கிற காற்றுக்குள்ள மயிலுக்கு இங்க பாருங்க என்னம்மா காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குதுன்னு ஸ்பீடாக அடிக்குதுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் அடித்த காற்றை தான் ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, bye bye.